ஓ ஐயோ இது யாரா தலையில இது பாரு தேவடியா மூணு இது யாரா எடுத்து கொடுத்தது?
என்ன பண்ண ஏன்னா முன்னாடி வந்து
ஐயோ என்ன என்ன ஏய் எப்பா அவன் எங்கெங்க பில்ட்டு போடுவான், மூக்குலாம் மாட்டி வந்துடுறான்டா பில்ட்டு.
ஏய்
எப்பா
ஐயோ என்ன செய்ய போறேன்?
பாத்தியா, ஒரு ஒரு பத்தினி பெண்ணுக்கு பண்ணிட்டு தேவடியா காலில் ஊந்தானே இந்த கதி தான் காட்டில. பாத்தியா, அதுதான் ஜோதி.
ஐயோ சிவன் அது செய்ய போறேன். ஐயோ என்ன செய்ய போறேன்?
Hello hello hello
ஐயோ சிவன் அது செய்ய போறேன்.
ஏன்னா முண்டாட்டம் ஓட்டம் போடல, ஏன்னா உக்கால போய் டேய் வாடா, டேய் இங்க வாடா, டேய் டேய் இங்க வாடா, வாடா,
யாரையா பேசலாம் யார ஏய் என்னடா பையன் பண்ண
டேய் வாடா, டேய் வாடா, டேய் வாடா,
கூப்பிடுறான் பாரு, போ. எம்மா எம்மா ஜட்ஜங்க ஏழை உதவாங்களா? ஆனா இவங்க எல்லாம் அடி வாங்கினா அரக்கதால எடுத்து அடிக்கிற மாதிரி தான்.
அந்த மாதிரி தான் இருக்கு.
டேய் என்ன
பாத்தியா, எம்மா எம்மா ஒழிச்சு கொடுத்துருக்கா.
யாரு சார்?
என்ன உக்கால போய் தாளம் நிறான்னா தை தை நதிக்கலாம் ஒரு தத்தித்தான் தத்தித்தை
அப்புறம் ஏய்
ஓ
தாதித்த தாதித்த.
அந்த இடத்தாட அந்த தாளத்தை
ஐயோ அப்பா டேய், அரக்கதால அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்டா.
ஆமா.
ஒரு தட்டி அவன் சொல்றான் பாரு, அவன் தட்டி தான் தட்டி தை தாகி தாகி
ஏங்க
ஏய் இந்தாண்ட ஓத்த பண்ணி என்ன, ஏய் இந்தாண்ட ஓத்த பண்ணி என்ன பைக்காத, அவனுக்கு உனக்கு எல்லாம் சொத்துக்கும்.
சிகிட்டா. ஆ நான் எந்த தேவடியா கிட்ட போனேன், எனக்கு சோத்துக்கும்.
என்ன பண்ணு?
ஏங்க எங்களுக்கு தாளம் சேர்க்கறது முடியல, சேர்த்து சேர்த்து ஏற்றி காட்டுங்க பாப்போம்.
எடுத்து அடிச்சு காட்டுங்க, எடுத்து அடிச்சு காட்டுங்க. எத்தியா தாளத்தை எடுத்து எதுவுமே பிடிக்கிற மாதிரிடா.
ஓடி கேட்ட நாராயண உன் மயிரை புடுங்கணும்.
இந்த மாதிரி தாளத்தை வச்சு அடிச்சா எம்மா எடுத்துக்கிறா. இவன் இஷ்டம் சக்தி தானே. ஒரு சூற வேலைக்காரன் வரான், தாய் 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 அடிப்பான். மாயச மாரி.
ஏய் தம்பி, ஏங்க வேணாங்க,
ஓ சரி, என்ன ஊர் நீ? சரி ஓ நீ ஒன்றும் அரைக்கல்ல எடுத்து மானம் கட்ட வேணாம், மானங்க.
வணக்கண்ணா. ஏய் ஏண்டா கம்மியாட்டிங்க?
ஓ ஓ
ஏய் நவரு காந்து வந்து நிற்காரா?
என்ன
உடனே நாத்தம் நிற்குது, உன் நாத்தம்.
பத்தியா, தேவடியால போய் தேவடியான்னு கேட்டா தனப்பால கொஞ்சம் காட்டு தேவடியாருன்னு தென்னை மேலே நின்று கேட்பாலாம், போன் போட்டு கேட்பாலாம்.
என்ன
என் மேல நாடுதாம. ஐயோ இவர் வேற கட்சி தனியா வச்சிருக்காரு. டேய் ஐயோ அப்பா ஏன் நாத்தடா ஈழ கட்சிடா.
என்னடா டேய்
பாருப்பா செருவ சூப்பர் சூப்பரா.
ஏய், நீ குளிச்சு அம்மா நானும் ஆகுது.
ஓ, நான் சும்மா தீபாவளிக்கு தீபாவளி தான் குளிப்பேன்.
தீவானி தீவானி.
தீபாவளிக்கு தீபாவளி, பொங்கல் பொங்கல். நீயா?
நான் பையா, நான் இப்போ தானே குளிச்சேன்.
ஓ ஆ
நான் ஏரிக்கு போனேன்னு வச்சுக்க, ஏரிக்கு போனேன்னு வச்சுக்க, என்னை பார்த்தா நான் இருக்க போறான் ஓடுவான்.
ஏனுங்க ஏனுங்க ஏனுங்க
ஏன் தெரியுமா?
ஏன்
பெரிய மனுஷன் வரான்னா அவன் ஓடுவான்.
அந்த தண்ணியில நீ போய் குளிச்சுட்டு வந்தா வந்தவன் போக மாட்டான். பேர கூத்த கூட கழுவ போக மாட்டான் ஏரியில.
ஏரி மட்டும் ஏரி மட்டும் கிடையாது, கோயிலுக்கு போனான் தஞ்சன் தான்.
ஆ ஆ
கோயிலுக்கு போனாலும் தன்மாத்தாரான் அவன்
பேச்ச பாடுறா.
போயிட்டே இருக்கும்.
கோயிலுங்க போனாலும் கோயிலுங்க, கோயிலுக்கு போனாலும் தர்மம் தவறாலும் தர்மம்.
என்ன என்னடா பைத்தியக்காரன்?
எப்பா அறக்கல்ல அடிப்பையா. ஏன் கோயிலுக்கு போனா கும்பிட்டு இருந்தவனே நம்மளுக்கு அம்மா குறைய வந்து அப்புறம் சொல்லிட்டு ஓடி வந்துடுவான்.
நேற்று அந்த குணு பையன் இருக்கான் பாரு, குணு பையன்.
ஆ ஆமா குரு.
ஆமாம், இந்த கீழே பார்த்தா கட்டிக்காரன் இருக்கானே, அந்த முன்னாடி ஒருத்தமா கூத்துக்கு வரல, கூத்துக்கு வரல.
ஆ ஆமா கூட்டுக்க கூத்து கூத்து என்ன பையன் கூந்து கொஞ்சம் கூந்து கொஞ்சம்.
உடனே என்ன பண்ணான், சைக்கிள் எடுத்து கொடுத்தான் என்கிட்ட.
ஆ அடடட.
கீழே பாளையம் போய் வரான்னா கீழே பாளையம் அந்த சைக்கிளை எடுத்துக்கின்னு கட்ட கட்ட கட்டன்னு எடுத்துன்னு வந்தாங்க.
ஆ ஆ தனபாலா சைக்கிளை பிடிச்சி இந்த கையால் பிடிச்சிக்கின்னு ஏறி மெரிச்சானா இவன் சைக்கிள் ஓட்டிருக்க மாட்டானா, இவனை தான் சைக்கிள் ஓட்டிருக்கோம்.
நான் பையன்
ஒரு மணிக்கு 300 கிலோமீட்டர் போவான்.
ஆ ஆ அடடடட.
அங்கே வந்தேனா உன் ஊனு பூட்டி காந்தது. அவன் என்ன பண்ணான், மூடி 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 இருந்தது.
என் வீடு பூச்சின்னு இருந்ததா? மூணு மூணு மூணு.
அந்த பெல்லு இருக்கு பாரு, அந்த மணி கிணு அடிச்சான்.
ஆ இல்லடா வெளியில ஏதாவது இல்லையா? காலனி பல்ல காலனி சைக்கிள் பல்லு.
ஏய் சைக்கிள் பெல்லுண்ணா, சைக்கிள் முன்னாடி ஓட்டமான சைக்கிள் பெல்லு இப்படி இப்படி இப்படின்னு அடிச்சான்.
ஐயோ அடிச்சானா கிணு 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 அடிச்சாமா?
அந்த நேரத்தில் உன் தங்கச்சி நான் வந்து எட்டி பார்த்தான்.
ஆ அடிங்க.
அவன் மாமாமா மாமாமான்னா அவன் மூஞ்சி புனிக்கின மனமாட்ட
ஆ என் பாப்பா வந்து மாமா மா மாமாஞ்சி என் மாமியா என் பாப்பா மூஞ்சி புளிக்குதா?
புனிக்கின.
புடிக்கலையா?
அந்த தேவடா மயிறு போய் அர்த்தம் நான் போறான்.
ஒன்னு நான் செருப்பலா சொல்லுவாங்க அவளை தேவையா? சரி, நீ நான் எங்க குடிச்சிட்டு இருக்கேன்னு தெரியுதான்ற.
ஏ என்ன தெரியுதாடா? என்னடா நான் நல்லா சுந்தரம் சுந்தரம்
நீ யாரு? எப்பா கராட்டை மணிக்கு நுனியா இருக்குடா, ஊடு கட்டுறான்டா. டேய் டேய், சுந்தரம் அண்ணா எப்படி இருந்தாரு? அவர் போட்ட வாசியதே போட்டிருக்கேன். 6 கயிற கடக்க கங்கன வாக்கு வளையம் புஜ கீர்த்தி 32 விருது. அவர் எஞ்சமா ஒரு நாட்டு மண்ணா இவனா? அங்க இருக்கிற சீர் போல. சரி,
சுந்தரம் சுந்தரம் நான் சுந்தரம்.
நாங்க சுந்தரனை பார்த்துருக்கோம். நீ சுந்தரன் ஏன் இந்த மாரி இந்த கதி?
எனக்கு எனக்கு எதனால் இந்த நிலைமை என்றால் அந்த கண்ணி தந்த சாப.
ஆ ஏய்,
ஐயா தான் பழித்ததையோ அந்த தந்த சாப எனக்கு தான் பழித்ததையோ தான் பழித்ததையோ.
யார் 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 யார்?
அந்த ஜீஞ்சாவி இருக்காம.
ஆமா ஸ்ரீதேவி.
ஆமா,
ஆ ஆ
என் வாழ்க்கை துணையால இருக்கும்படியான அந்த ஸ்ரீதேவி அப்பா தாலி கட்டிய மனைவி என்று பார்க்காது.
படியானா? ஆ ஆ பார்க்காதே, சைலண்ட்.
எந்த கையால் எட்டி அடித்தானோ, எந்த கையாலால் எட்டி உரைத்தானோ அந்த பாவி சாபத்தை கொடுத்தான்.
ஆ ஆ அட பாவத்து. ஆ
அந்த சாபம் எனக்கு பழிச்சு போச்சுடா.
பாவம் பாவம். ஒரு கட்டின மனைவிக்கு யார் இந்த துரோகம் பண்றானோ சரிங்க.
எப்பா எத்தனை சொந்த பந்தம் உற்றார் உறவினார் எல்லாரும் இருந்தாங்கடா.
ஏங்க இப்ப நாட்டை ஆளும் போது எம்மா உற்றார் பற்றார் சொந்த பந்தம் இந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இப்ப யாரு?
எத்தனையோ பேர் இருந்தார்.
இப்ப யாருங்க?
இப்ப யாரு தெரியுமா?
இப்ப யாரு?
ஐயா ஈ எறும்பு கூட்ட
ஆ சைலண்ட் சைலண்ட்.
அந்த ஈ எறும்பு இருக்குது பாமானே, அந்த ஈ எறும்பு அந்த அண்ணா எப்ப பார்த்தாலும் என் கூடயே சுத்தி நிற்குது.
ஆ ஆ சரி, அந்த கற்பின் சுழல் மணியா இருக்க முடியாது. ஸ்ரீதேவி கொடுத்தல சாபத்தால.
அந்த பெண்ணால் கொடுத்த சாபத்தாலே நாட்டிலே வாழ்வதற்கு வழியல்லாது இருக்கிறேன்.
ஆ ஆ சரிம்மா. ஏங்க இந்த காய ஆறதுக்கு வைத்தியம் சொல்றேன் செய்தியா?
ஆனா டேய் உனக்கு ஒரு புண்ணியமான சொல்றான்.
ஏன்னா எம்மா காய்ச்சி வாங்கி சாப்பிட்டா பாவமா இருக்கு.
நீ நன்னா இருப்ப, நீ நன்னா இருப்ப சொல்றான்.
நான் சொல்ற வைத்தியத்தை நீ செஞ்சினா 3 நாள்ல பட்டு விட்டுரும்.
சொன்னா
ஒரு 1 கிலோ பனை வெல்லம் வாங்கிக்க.
1 கிலோ பணம் வெல்லம் சரி
பனை வெல்லம் ஒரு 1.5 கிலோ சின்ன குண்ணி, சின்ன குஞ்சு இல்லை சின்ன குண்ணி, சின்ன குண்ணி வாங்கிக்கிறியா?
சென்னா குஞ்சு சரி குஞ்சு வாங்கிக்கிறேன்.
ஒரு 1/2 கிலோ மல்லாட்டு பயிறு.
மல்லாடு பையனை
இந்த மல்லாட்டை பயிறு பொட்டுக்கடல அந்த சின்ன குண்ணி மூணையும் போட்டு வானல்ல பொண்ணு வரும் வரதுக்கு.
என்ன வேணாம் தம்பி, உனக்கு ஒரு புண்ணியம் தண்ணி நான் விட்றானே.
வேணாம் வேணாம், காலி பண்ணான்.
ஏ வாணாதே சத்தம் வாணாம்.
பாவம் இல்லை, பாவம் எம்மா காய்ச்சி வாங்கி சாப்பிட்டு பண்ண.
என்ன வேணாம்.
என்ன ஏய் ஏன்னா முண்டாட்டம் ஓத்த போனேன்.
குட்டம் கோயில் இருக்குது. ஓ ஓ
ஏய் உக்கார போய் தண்ணி முகமாக ஊற்றுறானா 20 வாசல் மோட்டர் பிடிச்சி அடிக்கணும் அடிக்கிறேன்.
ஆபத்துக்கு பாவம் வந்து ஊத்துனா இவன் கப்ளிங் புடிங்க இது மாதிரி அடிக்கிறான். சரி, ஒரு கிலோ மல்லாட்டு பயிரு என்ன உண்ணு பொட்டுக்கல்ல மூணையும் ஒன்றா போட்டு வானல வருது.
அண்ணா மறக்கிறான். அண்ணா போட்டு மரத்து சொன்னா
அப்படி மனத்தேன் உம்மா உரல்லாம் ஒப்பம் உலகி போட்டு குத்திக்கிற.
என்ன குத்தணும்
நன்னா குத்தணும். குத்திட்டியா? குத்திட்டா குத்திட்டா குத்திட்டியா? குத்தின உடனே என்ன பண்ற, பணம் வெள்ளத்தை போட்டு அப்படியே அந்த சின்ன குண்ணி உப்பு அந்த பொட்டுக்கல்ல அந்த மல்லாட்டு பயிர் நான் எதை தர்றேன் அம்மா கை வச்சு போய் அது பண்ண மாட்டோம்.
ஏய் தள்ளுறேன் நின்னுடா.
நின்றாது பின்ன. அப்படியே என்ன பண்ற, அந்த வெள்ளத்தை போட்டு கலந்து அப்படியே குத்திக்கிற. இந்த குழி குழியா இருக்கு பாரு, அப்படியே போய் மாமா மாமா அந்த குழியில வாரி வச்சு அமுக்கின்னு ஆயிட்டுட்டு பூ பூத்த மாமரமா இருக்கணும், சித்திர வையாசா இருக்கணும்.
ம் அள்ளி அள்ளி ஆயிட்டுது. ஆ ம்
பூ பூத்த மாமரத்தை அடியில கீழே போய் படுத்துக்க.
படுத்தான்
ஈ எறும்பு கிட்ட வர்றது மூணே நல்ல பட்டை விட்டுரும்.
முன்னாட்டம் ஓத்த போனேன். என்னன்னு கேட்டீங்கன்னா போடுவானு
போப்பா.
ஏய் பாலா, அவர் கல்யாணத்துக்கு போகணுமா?
ஆ
அந்த ட்ரெஸ் எல்லாம் கட்டி கொடுக்குறா, போட்டு போயிடுறா.
ஏதா
ஐயா
என்னன்னு இங்க வாடா ஏமையா.
இந்த ட்ரெஸ்ஸை நான் கொடுத்துட்டு நான் வாங்கி போய் நான் போட்டுக்கின்னு என் பொண்டாட்டிட்டு போலரி என் பிள்ளை முக்கா முக்கா கையா என்ன.
ஏய் ஏன் இங்கே வாடா, இங்கே வாடா தம்பி, நான் ஒன்று கேட்குறேன்னு சொல்லிங்களா?
ஆ
ஐயா கும்ப கும்பலாக நீங்கள் கூட்டமாக கூடி அந்த கூட்டமாக கூடி அட குட்டமற்ற மக்களை
ஏ தம்பி
ஒரு வேலை இருக்கு, வெரமலாட்டம் ஓடி வரியா?
கண்டாண்டி அதான் எல்லாம் கொம்பு கொம்பெல்லாம் போறீங்களே, எங்கடா போறீங்க தம்பி?
சரி. ஆ தீராத வின தீரம் திருவேற்காடு ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயத்துக்கு போனா கருமாரி இருக்கு.
கருமா தெரியாடா?
நாளைக்கு வந்து சனம் வரது 4 நாளைக்கு தான் எழுவ. ஸ்ரீதேவி ஆலயம் திருவேற்காடுக்கு போனால் தீராத வினத்தீரம் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயத்துக்கு எல்லாம் நீட்டிக்கும்.
ஆ அங்கே போனா எல்லாம் நீட்டிக்குமா?
நீட்டிக்கணும். நீ சும்மா தங்குறாள் போ, போய் வா.
வரண்டா.
ஓட்ட பந்தயத்தில் வேர்ல்டு கப் ஓப்பனாப்பா. ஓட்ட பந்தயத்தை வச்சா 300 மூச்சுக்கு 300 கிலோமீட்டர் ஓடும்.
எங்க போய்
திருவேற்காடு ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயம்.
ஏய் ஐயா,
ஐயா அதான்டா
ஏய்
இல்ல அத கள்ளி சாலை அதில் போய் என்ன மாட்டிக்கிறான் பாரு. அவன் குட்டம் கொண்டு அவனுடைய அதப்பு தெரியல பாரு.
டேய் என்னடா ஐயா முண்டாட்டம்
ஓ
அதில் ஒரு
ஒத்தமானோம்
ஆ
டீ ஒன்று எடுத்துட்டு வந்தா கேட்டேன்.
வெறும் நெல்லாண்ணெய் கொண்டாந்து ஊற்றி நல்லா மழை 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 மழைன்னு தனியாக வச்சா பழுக்குன்னு வருதுடா.
ஆ பாராண்டா.
அந்த நெல்லாண்ணெய் கொண்டு போய் கருவாடு குழம்பு வச்சு அதில் தாளிச்சு சாப்பிட்டா நென்னா இருக்கும்.
ஆ பரவாயில்லடா. டேய்
உக்கால ஓய்யோ ஏன்டா இந்த மாதிரி பண்ண முண்டாட்டம் ஒத்தமானோம்.
கேளாம் அவரு ராசவனி கிருஷ்ணவனி சுரேஷ்லாம் கேளாம்.
என்ன பண்ணுறீங்க?
எல்லாம் ஆப்ஷன் தான்.
போறான். கர்மானி கர்மானி கர்மானி
போல மாற்றி விட்டான்.
கர்மானி என்ன முண்டாட்டம் ஒத்தமா ஒருத்தன் சொன்னான்.
ஆ
திருநூறுக்கால கர்மாதி இருக்காடான்னு.
திருவாரூர்ல கருமாதி இருக்கா? பக்கத்தில் சென்னையில் வந்து எழுவூர் காணா.
ஏண்டா கர்மாதி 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 கூப்பிடுறான், கண்ணாடா பேசுது. அந்த மக்களை வழி பார்த்தா செருப்பானே அடிச்சு போடுவான்.
சரி சரி.
கர்மானி கர்மானிய
தட்டுறதெல்லாம் அங்கே தான் தட்டுறான், மூட்டிலே தான் தட்டுறான்.
அப்பா சுந்தரா,
ஓஹோ
ஏய் இங்கே பாடுறா, இவன் எங்கெங்கெல்லாம் தூக்குறான் பாடுறா. டேய் ஓ
ஏய் யாரோ தின்னணும் இருக்காண்டா உண்டதே.
திறன் திறன்.
ஏய் என்னடா
இவரு கோயில்ல திருட வந்தோம்னா இவரு கராத்தா போட்டு அவன் அடிக்கிறார். உங்க அம்மால ஓடி
ஏன்டா இந்த கூட்டம் ஒருத்தனும் காணோம்.
இங்க எங்க கூட நீ போய் அங்க நாங்களா போறோம்.
நீ போ போ.
அப்பா சுந்தரா, என்னை நன்றாக உத்துப்பா.
நல்லாதானே சொல்றான் கல்றாக்கு.
நல்லாதையோ
என்ன போச்சு பாரு.
கேளுங்க.
வந்து கேட்க
அம்மா சுந்தரா வென்றது யாரம்மா?
அப்பா, உன் மனைவியாக இருந்த ஸ்ரீதேவி நான் தான்.
அம்மா எனக்கு வாழ்க்கை துணைவியா வந்ததா?
நானே தான்.
என் மனைவியா வந்ததா?
வாங்குறேன் அந்த
பா
அம்மா
கையை விட்டு நான் தானே வரேன்.
அந்த அந்த சராசரத்தையும் பெற்ற தாயே, இந்த பாவிக்கு மனைவியா வந்தவல்லையா அம்மா? நான் இது வரைக்கும் அப்படி ஒரு நிலைமையில இல்லை அம்மா. என் செல்வ செருக்கு வாலிப திமிரு அம்மா, எத்தனையோ பாவத்தை செய்து அம்மா. ஓ அம்மா கருமாரி, ஓ அம்மா கருமாரி, உருகினன் உலை கோரி.
வாயம்மா ரதமேறி வராவிட்டால் போகுமாறி ஓயம்மா கருமாரி.
ஓயம கருமாரி உருகினின் உனை கோரி பாயம ரதமேறி வாராவிட்டா போமாரி ஓயம கருமாரி.
அம்மா மாவேட மரவேட புல் பூண்டு ஜீவாத்மாக்கள் அத்தனை கோடி ஜீவனையும் தாயே அந்த பூமி நீ படைத்த,
அம்மா தன்னன தானே ஏலேலோ.
அந்த பூமி நீ படைத்தாய், அரக்கர்களை கருவறுத்தாய், பம்பர்களை கருவறுத்தாய், வராகி என்னும் பெயர் எடுத்தாய் ஓயம்மா கருமாரி.
ஓயம கருமாரி உருகினின் உனை கோரி பாயம ரதமேறி வாராவிட்டா போமாரி ஓயம கருமாரி.
அம்மா இந்த உலகத்துல எத்தனை கோடி ஜீவனை படைத்த, எத்தனை கோடி ஜீவனை படைத்த அம்மா, பரமனுடைய இடபாகத்திலே இருக்கபடியான பரமன் வாம பாகத்தில் தங்கும்படியான உமா தாய், இந்த உலகத்தை பெற்ற தாய் எனக்கு மனைவியா வந்த அப்பவும் அருமை தெரியல அம்மா. இப்பதான் அம்மா நான் நினைக்கிறேன், பட்டதெல்லாம் போதும் அம்மா,
தாயே அம்மா தாயே அம்மா.
பட்டதெல்லாம் போதும் அம்மா, படமுடியாயினி துயரே, விட்டு விட்ட கடலாசை விரும்பி நின்றேன் உலகாசை ஓயம்மா கருமாரி.
ஓயம கருமாரி உருகினின் உனை கோரி வாயம ரதமேறி வாராவிட்டா போமாரி ஓயம கருமாரி.
அம்மா எந்த காலால் உன்னை எட்டி அடித்தனோ, எந்த கையால் உன்னை எட்டி அடித்தனோ அதெல்லாம் நிற்கதி ஆயிட்டுது அம்மா. இந்த பாவி இனிமே தவறு செய்ய மாட்டேன் அம்மா. என் உயிரை எடுத்துக்கு அம்மா,
வேற என்ன செஞ்சாலும்
அப்பா
என் உயிரை எடுத்துக்கிட்டு அம்மா, என்ன இந்த கெதியில விடாத அம்மா, என்னால வாழ முடியல
அப்பா சுந்தரம், உன்னை திருத்துவதற்காகவே வந்தேன்.
அம்மா.
காசியா சொல்றாரு.
காலை பிடித்தவனுக்கும் பாலை வார்த்தவனுக்கும் பழி நினைக்க கூடாது. என் காலை பிடித்து விட்டாய், உன்னை கொல்வதற்காக தான் நான் வந்தேன். அப்பா, அதோ தெரிகிறது என் ஆலயத்தின் முன்பாக திருச்சாம்பல் பொய்கை. இந்த திருச்சாம்பல் பொய்கையில் நீராடி வந்துவிட்டாயே ஆனால் உன் உடம்பில் இருக்கக்கூடிய வியாதி நீங்கிவிடும், சென்று வா. அப்பா, இது நாள் வரையில் நீ செய்த தவறுகளை திருத்திட்டேன், திருந்தி விட்டேன்.
ஆமா அம்மா, இனிமே எனக்கு எப்படி அம்மா அப்படி ஒரு எண்ணம் வரும்? வராது அம்மா, வராது
ஏன் உன் குலதெய்வத்துக்கு போய் வாயான் உட்காந்துருக்கல குலதெய்வம்.
வாழ வாழ
அம்மா.
ஓ
நானா பண்ணலம்மா,
இருக்க இருக்க காசி குறையுதுடா.
குறையாத என்னடா இப்ப தேவடியா?
அம்மா நானா பண்ணல. என் கூட ஒரு முட்டாட்ட ஓட்டமா வந்தான். முடி பொறுக்கிற தேவடியால கூட கொண்டாந்து விட்டான் என்கிட்ட வந்தால ஓடி.
பா, தவறு செய்பவனை விட தவறு செய்பவருக்கு உறுதுணையா இருக்கான் பாரு,
கொண்டாந்து விடலாம் இவன் விட மாட்டாமா?
அம்மா குளிச்சுட்டு வரேன்.
அவனுக்கு தான் தண்டனை அதிகம்.
அதான் உனக்கு நான் பிச்சு பிச்சு கொடுத்தேன், ஏன் மாட்டிக்கிட்டு
எங்கம்மா?
வாழ எதுவும் கிராக்கி வரலையாடா?
தண்டனை கொடு. இது வரும் வரும் வரும், அது வந்துடும். இன்னைக்கு பாவம் குளத்துல வருது வா.
அம்மா அது சின்னுன்னு இருக்குமா?
தாம்பா,
ஏன்னா கீழே பயிலர் வைக்கிறமா.
அட படுபாவி,
என்னன்னா ஐஸ் மாதிரி இருக்கு, மேலே போனால் குடம் குடமா இருக்கு.
ஆ ஆ ஆமா
அது உள்ள வச்சா சனி வச்சு செத்துருவோம்மா. கொஞ்சம் சுடு தண்ணி வாங்கிக்கணும்மா.
பாராண்டா, இத உள்ளல பயிலர் வைக்கிறோம்.
படுபாவி சுந்தரம், நீ வருவாய் வருவாய் அப்படி என்று, கணவர் வருவாரே அப்படி என்று வெந்நீர் வைத்து விழிமேல் விழி வைத்து காத்திருந்தேன்.
வெந்நீர் வைத்து குளிப்பு வச்சு பன்னீர் வைத்து தடவி கொஞ்சம் படுக்க வைக்கலான்னு தான் கூட்டாங்க அந்த அம்மா. அப்ப வந்து தேவடியா காலிலே உந்துங்க அந்த
இப்பொழுது
இந்தம்மா நான் என்ன குனிக்கணுமா?
யார் புலி
குனி குனி அண்ணன் குனி. ஏய், இந்த ராமநாத்தி போய் உக்காந்துனா இந்த ராமநாத்தி ஊதி இருக்கும் பாருடா, அந்த மாதிரி அள்ளி ஊத்திக்கிறான் பாரு. கச்சிப்பை வச்சுக்கிறான் பரவாயில்ல, கச்சிப்பு தனியா தயாரிச்சுக்கிறான் ஷூ கூலாம். அது யாரும் கையை தொடக்கூடாது. கம்மில் நெல்லையா வந்தா தான் அப்புறம் காசையை கூட வாங்க மாட்டா. கணக்கு பார்த்து நான் நெல்லையா வந்தா தான், இல்லைன்னா கணக்கில் காசு விட்டு போடுவோம். உன் கையால் காசு வாங்கி அங்கே கொடுத்தா என் பிள்ளை
கப்பூர் கப்பூர் வெங்கடேஸ்வர் ரோட்ல கடை லாடத்தை கூட விட மாட்டேன். நீ தான் காய்ச்சி போறானு.
யாடா
லாடம் மாடு கட்டி லாடம் கட்டுறான் பாரு.
போய் போய் போட்டு பாடுறா பாட்டு போடுவோம்லாம் எம்மா ஐயோ எப்பா சீக்கிரம் என்ன பண்றான்?
அம்மா
ஏய் இது எங்க வாங்கி குடிச்சாதான் என் குடிச்சாதான் எதாவது
போகுது.
ஏப்பா ஏம்மா தேவி
இதுக்கெல்லாம் ஓடுது. ஏங்க
ஐயா
ஐயோ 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 ஐயோ, அவுத்த வலிக்கிறா, அவுத்த வலிக்கிறா, அவுத்த வலிக்கிறா.
அவத்த வலிச்சு நான் தான் இல்லை, அவத்த வலிச்சு நான் தான் வடிய அவத்த வலிக்கிறேன்.
என்னது என்னது? ஐயோ அவுத்த வலிக்கிறா.
எட்டி இதில் ஓடுவான். உனக்கு வகுத்தானே வலிக்குதே?
சரி எங்க ஏதாச்சும் ஆள் இருக்கா?
தீரா இன்னுமா தீராத வினை தீரும். திருவேற்காட்டுக்கு போனா ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் ஆலயத்துக்கு போனா தீராத வினை தீரும்.
அப்படியா?
புறப்பட புறப்பட.
ஏற்கு கோயில். அம்மா அம்மா, எனக்கு வகுத்த வலி ஏதாச்சும் வழி பண்ணி விடுமா?
அம்மா என்ன பெற்ற தாய், இந்த தேவடியால மட்டும் உள்ள விடாதே அம்மா.
ஓ சொல்லுப்பா. ஏம்பா?
நான் மாறி போய் தான் இருக்கேன், அப்புறம் மாறிடுவேன் அம்மா.
ஓ உனக்கு மாற மாற என்ன பண்ணும்? இன்னும் சுத்தமா இங்க இருக்கிறதுல உள்ள இருக்கிறதெல்லாம் இழுத்து
ஏய்,
அம்மா
போடுவான்.
பொண்டாட்டியா எவ்வளோ ஆசைப்பட மாட்டான், ஆனா பொம்பளை தான் ஆசை. ஆம்பளை நீங்க தானே இல்லை
அம்மா
அம்மா,
கொடுத்து இருக்கீங்க.
அவளை விடாதம்மா.
சுடர் விளக்கா இருந்தாலும் தூண்டுகோல்னு ஒண்ணு இருக்கணும்.
இருக்கு.
அந்த மாதிரி தூண்டுகோல் இருக்கிறதால தான் இப்ப இருந்தா.
ஆ ஆ
அம்மா, நான் செய்த தவறுகளை திருத்திக் கொண்டேன்.
ஆ
இனிமேல் இந்த தாசி தொழிலை செய்ய மாட்டேன் அப்படி என்று சத்தியம் செய்து
உதவி சும்மா தான் திங்கணும்னு சொல்ல அவளை.
அது தின்னுடும். அது தெரிகிறதே திருச்சாம்பல் பொய்கை.
அதான் சரி.
திருச்சாம்பல் பொய்கையில் நீராடி விட்டு வா, உன் கும்பவழியாகப்படுவது தீரும்.
ஆ
பத்தியா ஸ்டைல சுலா மேசில் போறா பண்றா. இவள் எல்லாம் சுத்த கீச்சாஞ்சாடா. துலா மேசில் போவான். துலா மேசினா தேவையா? வா
அம்மா குளிச்சுட்டேன்.
அப்பா இந்தாம்மா.
ஆ
கொஞ்சம் மென்று சாப்பிட. பத்தியா ஒன்னே ஒண்ணு. ஐயா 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 ஐயா.
அப்பா பாத்து நல்லா போடுற பையா, எங்க குடிச்சாலும் மூந்திர பட்ட பங்கல் பட்ட போய் ஆள் பிடிக்க போறேன்.
ஆ வா இப்பயா அப்ப குடுமா ஆள் பிடிக்க போறேன்றா.
ஆ ஐயோ இல்லை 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 அம்மா, நான் செய்த தவிர உணர்ந்துட்டேன். இனி உன்
அம்மா
அம்மா
ஆழத்துல நான் சாணத்தை
அம்மா
அம்மா
ஐயா ஆறுமுகம். ஏய் வா நெத்திகள் வரா.
அம்மா, என் கரத்தில் இருக்கிறது திரிசூலம் இடது கையில் இருக்கிறதுனால் வரும்படியான பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறேன் என்று அர்த்தம். வலது கையில் இருக்கிறதே ஆனால் சம்ஹாரம் செய்வேன் என்று அர்த்தம்.
உன் ஆழத்துல நான் பன்னெண்டு வேலை செய்யறேன்.
இன்னைக்கு நீங்க பண்ற வேலை இன்னைக்கு நம்மளுடைய ஆப்ஷன் அர்த்தம்.
தோல் தலை போய் சொல்லிடுவான்.
ஆமா
இது வேற 4 புள்ள பெத்துட்டேன், பேரம் பெத்தி எடுத்துட்டேன். இன்னும் என்ன பொண்டாட்டி ஆசரா பொட்டை கண்மேட்டி,
நானா பெத்தா அவ பெத்தா. ஓ
இன்னும் அந்த மரக்காய் சுட்டிக்கிட்டு என்ன போற?
ஐயோ சுத்தண்ணி வச்சு ஊத்துங்களா? போன பண்ண வெங்கடேசன் நம்பி தான் ஊற்றி வருவான்.
அப்பா, உனக்கு என்ன வேணும்?
வெங்கடேசன் ஐயா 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 ஐயா
என்ன உள்ள விட்டு கிடக்குறா?
ஐயா ஏங்க ஐயோ ஒருத்தவங்க பேய வந்தது இல்லை பேய.
என்னடா உள்ள விட்டு கிடக்குறா? பேயா பேயா பேசியாச்சியா?
ஆ இந்த காட்சி வந்த நாட்டை 6 மணி நேரம் சுந்தா சுந்தரம் முந்தைய சுந்தரத்துக்கிட்ட லஞ்சம் வாங்கி அந்த தேவடியால கூட்டி கொடுத்தாங்க காந்த ரூபியா.
லஞ்சம் வாங்கினேன்.
எந்த கருத்தால நீ வாங்கினியோ ரெண்டு கையும் வரக்கூடாதுன்னு சாபத்தை விட்டாங்க.
கொடுத்துட்டாங்க.
இது எங்க போனா தீரும்? கை வர மாட்டேது, பாக்கிட்டு விடு.
திருவாலங்காட்டுக்கு போ.
திருவேலாங்கட்ட திருவேலாங்கட்ட நாடி நான் தேடி ஓடியா.
ஆமா,
அம்மா அம்மா தாயே வரமாட்டேம்மா.
அப்பா, ஏய், இனிமே இந்த கையால எந்த தவறும் செய்ய மாட்டேன்னு சொல்லு.
அம்மா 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 அம்மா
அப்படியே இருக்கட்டுமா?
ஓ
வராதுதான்.
அம்மா அந்த தேவடியால கூட மன்னிச்சு விடுமா.
இவனுக்கு அப்படியே இருக்கட்டுமா?
இந்த வக்கால கோழி இப்படியே இருக்கட்டும் அம்மா. இவனை கொண்டாந்து ஏன் தெரியுமா? இவன்
இப்படியே இருக்கட்டுமா?
ஐ
அப்பப்ப அம்மா அம்மா புடுங்குறாமா ரெண்டு கையால வெடுக்கு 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 வெடுக்கு.
காசு வேணும் பிடிங்கி விடுறான்.
அப்பா, குடுக்கிறவங்க இருக்கிற வரைக்கும் வாங்குறவங்களும் இருப்பாங்க
இப்ப கை உள்ள இருக்கிறதால காசு பார்க்கல.
ஏம்மா ஏம்மா
தான். நீ ஏன் குடுக்குற?
ஏம்மா
ஏம்மா அந்த காய்ச்சை வாங்கணும் ஏம்மா.
ஏம்மா அவன் வேற எதாவது
ஏம்மா அந்த காசை வாங்குறதுக்கு எடுத்து விடுமா.
அப்பா, இனிமேல் எந்த ஒரு தவறையும் செய்ய மாட்டேன்.
இதை வச்சு நான் தரமாட்டான்.
அந்த தவறையும் செய்ய மாட்டேன்.
அதான்
என் கையால எதையும் செய்ய மாட்டேன்னு சொல்லு.
என் கையால் செஞ்சு தான் கரெக்டாக மாட்டி வந்தேன் தெரியுமா? அதான் நான் வந்து இதுக்கப்புறம் தேவையான கூட போக மாட்டேன்.
ஆ
இந்த மாதிரி ஒரு கெட்ட செயலெல்லாம் போய் காசு வாங்கி யார் குடும்பத்தையும் கெடுக்க மாட்டேன் ஆத்தா.
ஆ ஆ
இது அந்த ஆத்தா முதல் சத்தியமாக சொல்கிறேன், மனசில் ஒன்று வாங்கல ஒன்று வச்சிருக்க மாட்டேன் ஆத்தா.
எப்பா, இத
எனக்கு எது நிலையில பார்த்து ஆத்தா.
வாயில
மொன்னு தின்னுட்டு அப்புறம் போய் குளிச்சுட்டு வா.
ஆ
உனக்கு அதான் தண்டனை.
ஆ நாங்கள் போட முடியல.
அப்பா, உன் நாவை காட்டு.
என்னம்மா? உன் பிள்ளை முருகபெருமான் திருஞான சம்பந்தருக்கு நாவலே எழுதுனா ஞானம் வரும்படியாக.
ம் ம் ஆமா, உனக்கு ஞானம் வரும்படியாக என் கரத்தில் இருக்கும்படியான வேளால் இத ஓம் நம சிவாய அப்பா இதை எழுதிவிட்டேன்.
அதனால
இன்று முதல் உன் பெயர் சுந்தரம் என்ற பெயரை நீக்கி கருமாரிதாசன், கருமாரிதாசன் என்ற பெயரோடு
போறவங்களாம் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வெண்ணக்குழி வந்துருங்க.
உன் புகழை பாடி
பாட வேண்டும்.
அம்பாளுடைய ஆலயத்திலே அம்பாள் புகழை பாடி கருமாரிதாசனாக அமர்ந்தார் என்பதோடு இந்த நாடகம் முற்றி பெற்றது. ஆடி பேரும் பாடி பேரும் காண கேட்ட பேரும் சாலோக சாதித்த நாம்பா சேர நான்காம் சேர கடது. இன்று இரு பாவகோட நாடகம்.